நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட எபிசோட் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கோ அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம சக்தி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறது வந்து நம்ம ஐஸ்வர்யா வந்து கார்த்திக்கு எதிரி அப்படின்றது தெரியாது. ஆனால் ஐஸ்வர்யா நல்லவங்க மாதிரியே நடித்து சக்தி கிட்ட எல்லா உண்மைகளுமே வாங்கிடுறாங்க. தீபா எங்கே இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு. ஸோ அப்போ வீட்டில் இருக்கிற அந்த கீதா வந்து அந்த ரவுடியை பார்த்து பயந்து மாடிக்கு ஓடினா அதை நான் பார்த்தேன். அப்போது கண்டிப்பாக இங்கே அந்த ரவுடிக்கும் கீதாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. அப்போது நம்ம ஒரு விஷயம் பண்ணலாம், எப்படியாச்சும் தீபா இருக்கிற இடத்துக்கு அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு அவளை போட்டு தள்ளிடலாம், அப்போ தான் நம்ம இந்த வீட்டில் எஜமானியாக வாழலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாறையிலேருந்து தள்ளி விட்டு கொலை பண்ண பார்த்தது நான் தான்ற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக என்னை ஜெயிலுக்கு அனுப்பிடுவா, அவள் உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரவுடிங்க கிட்ட அவள் தான் கீதா, கீதா அங்கே தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட தகவலை சொல்லலான்னு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மீனாட்சி இது எல்லாத்தையுமே வந்து கேட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. யார் இது வீட்டுக்கு வந்தது எல்லாத்தையுமே நான் கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பேச்சை மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறம் துங்கா ரவுடி கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி நம்ம ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த இடத்துக்கு, சக்தி வீட்டுக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டாங்க போல இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் மீனாட்சி அந்த நர்ஸுக்கு கால் பண்ணி, அதாவது சக்திக்கு வேறு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து பண்ணிடுறாங்க. கார்த்திக்கும் கரெக்டாக அங்கே தான் போகிறாங்க, ரவுடியும் கரெக்டாக அங்கே தான் வராங்க. அப்போது தீபாவை அதாவது கீதாவை கொலை பண்ண வந்தது இந்த ரவுடி தான் போல இருக்குது. அதனால தான் தீபாவை தேடி இங்கே வந்து கீதா மாதிரியே இருக்கிற தீபா மாதிரியே இருக்கிற கீதாவை தேடி இங்கே வந்திருக்காங்க. இவங்க தான் வந்து தீபா கீதான்னு நினச்சிக்கிட்டு நம்ம தீபாவை கடத்த வந்திருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கும் சந்தேகம் வருது. ஆனால் அந்த வீட்டில் போய் பார்த்தா நம்ம கீதா, அதாவது நம்ம தீபா வந்து இல்லை. நம்ம சக்தி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள ஆசிரமத்தில் வந்து சேர்த்துடுறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தீபாவாச்சு, இவங்க நல்ல ஒரு பாடகி, எங்கள் இந்த ஆசிரமத்துக்கு கூட ஒரு தடவை பாடுறதுக்காக வந்திருந்தாங்க, ரொம்ப நல்லா பாடுவாங்க, இவங்களை கண்டிப்பாக சீக்கிரமே அவங்க குடும்பத்தோடு சேர்க்கணும்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா அங்கே ஹோமில் இருக்கவங்களும் வந்து சிஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த சக்தி கிட்ட, கண்டிப்பாக சீக்கிரம் அவங்கக்கிட்ட சேர்த்துடணும்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.